ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய தனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவ பூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. சுவாமி எம்பெருமானாரும் சுவாமி முதலியாண்டானும் பார்த்துன்னு வரோம். அதுல சுவாமி முதலியாண்டானுடைய ஆத்மகுண பூர்த்திக்கான பலவித சம்பவங்கள் சரித்திரங்களாக பதியப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில சம்பவங்கள் வரலாற்று பதிவில் இருக்கக்கூடிய சம்பவங்களை அவருடைய ஆத்ம குண பூர்த்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நமக்கு மேலும் காட்டுகின்றது. எம்பெருமானார் நீராட போவார். தன்னுடைய குளிக்க ஆற்றிற்கு செல்லும் போது என்ன பண்ணுவாரா, கூடவே சுவாமி முதலியாண்டானை தாங்களாக ஊன்றுகோலாக உதவியா வச்சுட்டு போறார். ஒவ்வொரு நாளும் அங்கு நீராடி விட்டு குளித்து விட்டு திரும்பி வரார். வரும்போது யார் கூட வரார்னா பிள்ளை உறங்காவில்லிதாசரை கையில பிடிச்சிட்டு வர்றார். போகும்போது குளிக்க போகும்போது சுவாமி முதலியாண்டானும் குளித்து விட்டு திரும்பி வரும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசரையும் பிடித்து கொண்டிருக்கார். நமக்கா இருந்தா என்ன மாதிரி மனசு தோன்றும், என்ன இது, நாம உயர்ந்த குணம், நாம போகும்போது நம்மள ஆசிட்டு போறார், திரும்பி வரும்போது இப்படி வராரே, பிள்ளை உறங்காவில்லிதாசரை இப்ப வந்து கைப்பிடித்துட்டு வராரே அப்படின்னு சலனமாவது வர வாய்ப்புண்டு. ஆனா சுவாமி முதலியாண்டான் ஆத்ம குணபூர்த்தர். அவர் சிகரமாக இருந்தார் தன்னுடைய குணத்தில். அதனால்தான் சுவாமி எம்பெருமானார் அவரை விடவில்லை அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியாது. அவர் மனதில் ஒருவித சலனமுமே இல்லை. தன்னுடைய குரு ஆண்டவரான அதிபதியான எம்பெருமானார் கண்டிப்பாக எந்த தவறும் அவர் செய்வதில் எந்த தவறும் இருக்காது அப்படின்னு அவர் திடமாக நம்பினார் சுவாமி முதலியாண்டான் அப்படிங்கிறது அந்த சரித்திரத்தில் பதியப்பட்டிருக்கின்றது. இது மட்டும் இல்ல, உடையவர் மேல்நாட்டுக்கு எழுதி எழுந்தருளி இருந்த காலம். அந்த காலத்துல இங்க எம்பார் இருக்கார். எம்பார்கிட்ட சிஷ்யர்கள்லாம் இருக்கா, அவெல்லாம் நிறைய கைங்கரியங்கள்லாம் பண்றா. பண்ணும்போது ஒரு சிஷ்யருக்கு எம்பார் திருவிலச்சினை கொடுக்கின்றார், பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிடுறார். இது நடந்து முடியறது, இதுல எந்தவித குழப்பமும் இல்லை. அதப்புறம் பின்னாடி மேல் நாட்டிலிருந்து சுவாமி எம்பெருமானாரும் முதலியாண்டானும் திரும்ப வந்து விடுகின்றனர் திருவரங்கத்திற்கு.
வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த சிஷ்யர் யாரு இவ எம்பார் பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்தாரோ அந்த சிஷ்யர் பார்த்தோம்னா முதலியாண்டானுக்கு கைங்கரியங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்புறம்தான் தெரிய வருது, அவர் ஏற்கனவே முதலியாண்டானிடம் சுவாமி முதலியாண்டானிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றவர் அப்படின்னு தெரிய வருது. ஐயோ அபச்சாரப்பட்டுட்டோனே எம்பார் நினைக்கிறார், ஐயோ அபச்சாரப்பட்டுட்டனே என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு முதலியாண்டான் சுவாமி கிட்ட சொல்லும்போது முதலியாண்டானுடைய குணம் வெளிப்பட்டது. என்ன சொன்னாரா, நீர்ல ஒரு தண்ணிக்குள்ள குளத்துக்குள்ள விழுந்துட்டான் ஒருத்தன், அவன் விழுந்தவனை என்ன பண்ணுவோம், கை தூக்கி விடணும். நம்ம ஒருத்தர் கை தூக்கி விடுறதை விட ரெண்டு பேர் கை தூக்கி விட்டா கை தூக்கி விடுறவாளுக்கும் எளிது, அதுல விழுந்து எழுந்து வரவனுக்கும் ரொம்ப சௌகரியமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிதான் இது அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னா என்ன, அவனை கை தூக்கி விடுவதுதான் ஆச்சாரியனுடைய அந்த பஞ்சசம்ஸ்காரம். அது ரெண்டு பேர் பண்ணிட்டா அதுல ஒண்ணும் இல்லையே, ரெண்டு பேரா சேர்ந்து அவனை வந்து இந்த பிறவி கடல்ல இருந்து தூக்கி விடுறோம், அதனால இதுல கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு ஒண்ணு எம்பார் கண் கலங்கி தன்னுல ஜலம் வந்துதான் எம்பாருக்கு. ஆஹா, இப்படிப்பட்ட ஆத்ம குணபூர்த்தரா, எவ்வளவு குணபூர்த்தரா இருந்திருக்கார் அப்படிங்கிறத அந்த சரித்திரம் நமக்கு அழகாக காட்டுகின்றது. இது திருவாய்மொழியில சொல்லப்பட்ட ஞானக்கைதா அந்த பாசுரம் அழகாக இந்த சரித்திரத்தில் சுவாமி முதலியாண்டான் நமக்கு காட்டி கொடுக்கின்றார். அப்படி ஒரு சம்சாரி, அந்த சம்சாரி ஆத்ம ஜீவனம் ஆத்ம உஜ்ஜீவனம் பண்ணணும். அப்படி பண்ணணும்னா ரெண்டு ஆச்சாரியர்கள் ஞானத்தை தருவதில் தவறில்லை. ஞான கைதா அப்படிங்கிறத ஞான கைதா அப்படின்னு காட்டி கொடுத்தார் சுவாமி முதலியாண்டான். மற்றொரு சம்பவம், மிளகாழ்வான் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்றார், ஒரு பெரியவர், அவர் முதலியாண்டான் சுவாமியை வாதப்போருக்கு அழைக்கின்றார். வாதத்துக்கு வாங்கோ அப்படின்னு அழைக்கிறார். சரி, வாதத்துக்கு போய் தானே ஆகணும் கூப்பிடும்போது சுவாமி முதலியாண்டானும் வாதத்திற்கு செல்லுகின்றார். வாதம்னாவே ஏதாவது ஒரு யார் தோற்பவர் யார் ஜெயிப்பவர் அப்படின்னு இருக்கு இல்லையா, யார் வந்து வெற்றி பெறுகிறார்களோ அவர் என்ன பண்ணும், தோற்பவருடைய தோளை சுமக்க வேணும் அப்படிங்கிறது தான் இங்க பந்தயமாக இருந்தது. இப்ப யார் தோத்து போறாளோ அவ என்ன பண்ணும், யார் ஜெயிக்கிறவாளை வெற்றி பெறுபவர்களை தனது தோளில் சுமக்க வேணும் அப்படின்றது இந்த போட்டியுடைய பரீட்சையுடைய விளக்கமாக இருந்தது. அது போட்டியில யார் தோற்கிறவா என்ன பண்ணணும், ஜெயிக்கிறவா என்ன பண்ணணும்ன்றது அங்கு பந்தயமாக இருந்தது. இந்த போ இந்த சதஸ்ல வந்து என்ன பண்றார் மிளகாழ்வான், அந்த வாத போரில் தோற்று விடுகின்றார்.
இப்ப என்ன பண்ணணும்? மிளகாழ்வான் வந்து சுவாமி முதலியாண்டானை தனது தோளில் சுமக்க வேணும். ஆனா முதலியாண்டான் சொன்னாராம், அதெல்லாம் வேண்டாம் சுவாமி, நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், உங்களை நான் சிரமப்படுத்த விரும்பல. என்ன பண்ணணும் நீங்க? நீங்க பண்ண வேண்டியது என்ன? எம்பெருமானாருடைய திருவடிகளை தஞ்சகமாக ப பற்றிக்கோங்கோ அப்படின்னு, எம்பெருமானாருடைய திருவடிகளையே தஞ்சம் அப்படின்னு நீங்க ஆசிரயிங்கோன்னு சொன்னாரே வழிய தன்னை தன்னுடைய தோளில் தூக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அப்படி இந்த ஒரு வரலாற்று பதிவிலையும் சுவாமி முதலியாண்டானுடைய ஆத்ம குணத்தினை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறது நமக்கு காண கிடைக்கிறது. சுவாமி எம்பெருமானாருடைய திருவடிதான் எல்லாருக்கும் உய்வதற்கு அப்படிங்கிறத சுவாமி முதலியாண்டான் அழகாக காட்டி கொடுத்தார். இந்த மிளகாழ்வானும் தோற்ற போது என்ன சொன்னார்? எம்பெருமானாருடைய திருவடியை ஆசிரியும் அப்படின்னு சொல்லிட்டார். என்னன்னா, ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு தாவ முடிச்சுதான். ஆனா அங்க கூடவே இருக்கக்கூடிய ஜந்துக்கள் ஏதாவது தாவ முடியுமா? ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு போறதுன்றது ஆகக்கூடிய காரியமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்படி பண்ணணும்னா கூட கீழே இறங்கி மேலே ஏறி எத்தனை ஜென்மங்கள் எடுக்கணுமோ ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு தாவணும்னா. ஆனா அந்த சிங்கத்தினுடைய அந்த முடியிலேயோ எது அதனுடைய உடம்புல வந்து நம்ம பிடிச்சுட்டோம்னா என்ன ஆகும்? அந்த சிங்கம் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு எப்படி தாகும்போது அதுவும் கூடவே சேர்ந்து நம்மளும் வந்து அடுத்த மலைக்கு போயிடுவோம். அந்த மாதிரி தான் எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தம் ஏற்பட்டால் நாம் இந்த பிறவி அப்படிங்கிற அந்த கடலை கடந்து எம்பெருமானை அடைந்து உஜ்ஜீவனம் பெற முடியும் அப்படிங்கிறத சுவாமி முதலியாண்டான் மிகவும் விசுவாசமாக திருடமாக நம்பினார். அதைத்தான் அதனாலதான் மிளகாழ்வானை என்ன பண்ணார்? எம்பெருமானாருடைய திருவடியை ஆசிரயிக்கும்படி சொன்னார். அந்த சிங்கத்தினுடைய உடம்பில் ஒட்டியுள்ள ஈ கொசு அப்படிங்கிற அந்த ஜந்துக்கள் தனக்கே தெரியாது ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு போறோமா அப்படின்னு. சிங்கம் போகும்போது தாமும் தம்மை அறியாமலே எப்படி வந்து போயிடுறோமோ அந்த மாதிரி எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தத்தினால நாம் அனைவரும் உய்வு பெறுகின்றோம். கண்டிப்பா நம்மால தனியா அந்த காரியங்களை என்ன பண்ணாலும் பண்ணவே முடியாது அப்படிங்கிற அந்த திருடமான எண்ணம் சுவாமி முதலியாண்டானிடம் இருந்தது. இப்படி ஆத்ம குணத்தில் அவர் உச்ச இமயமலையை விட ஆத்ம குண பூர்த்தராக இருந்தார். அதனால்தான் எம்பெருமானாரும் அவரை விடவே இல்லை என்பது நமக்கு இந்த சரித்திரங்களிலிருந்து அழகாக காண கிடைக்கிறது. முதலியாண்டானுடைய வைபவமே வைபவம். மேலும் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.